இன்றைக்கான தேவனுடைய வார்த்தை உயர்த்துகிறவர். சங்கீதம் மூன்றாம் அதிகாரம் மூன்றாம் வசனம் சொல்லுது, ஆனாலும் கர்த்தாவே, நீர் என் கேடகமும் என் மகிமையும் என் தலையை உயர்த்துகிறவருமாய் இருக்கிறீர். அதாவது தாவீது ராஜா சொல்றார், தேவன் தான் எங்களுடைய தலையை உயர்த்துகிறவராய் இருக்கிறார். அவர்தான் எங்களுக்கு கேடகமாய் இருக்கிறார், எங்களுக்கு மகிமையும் அவராகவே இருக்கிறார். உண்மையில் எங்களுடைய தலையை நிமிர்த்துகிறவர் தேவனாய் இருக்கிறார். அதாவது அதாவது நாங்கள் ஒரு சில நேரங்களில் எங்கேயாவது தலை குனிய வேண்டிய நிலைமை வரலாம். அது தேவன் கூட ஒரு சில நேரங்களில் எங்களுக்கு அனுமதித்ததாக இருக்கலாம். அப்படி இருந்தாலும் கூட எங்களுடைய தலையை உயர்த்துகிறவர் தேவனாய் இருக்கிறார். எங்கேயாவது எங்களுக்கு அவமானங்களோ அல்லது ஏதும் ஒரு தோல்விகளோ அல்லது ஏதும் ஒரு தலை குனிய வேண்டிய சந்தர்ப்பம் வருமாக இருந்தால் நாங்கள் அதை இலகுவாக கடந்து வருகிறவர்களாக இருக்க வேண்டும். உண்மையில் நாங்கள் தாவீது ராஜாவை எடுத்துக்கொள்வோமாக இருந்தால், சீமேயி என்றும் ஒரு நபர் அவரை தூற்றி கொண்டு வரும் பொழுதும் தாவீது ராஜா அந்த இடத்துல இன்றைக்கு அவன் என்னை தூற்றும்படிக்கு தேவன் அனுமதித்திருக்கிறார் என்று சொல்லி தேவன் மேல பாரத்தை போட்டுவிட்டு அவனை அவர் இலகுவாக கடந்து செல்கிறார். அப்படி நாங்களும் இலகுவாக கடந்து செல்லுவோமாக இருந்தால் தேவன் எங்களுக்காக யுத்தம் செய்வார். தேவன் எங்களுடைய தலையை உயர்த்த போதுமானவராக இருக்கிறார். ஆகையால அவமானங்கள் தோல்விகளை தேவனிடத்தில் ஒப்படைப்போம். ஏற்ற வேளையில் அவர் எங்களை உயர்த்த போதுமானவராக இருக்கிறார். Have a hopeful day.